எம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, வாழ்வு என்ற வார்த்தை சம்பந்தமானதே வாழை. சொல்லின் செல்வர் காஞ்சி மாமுனி அவர் சொல்லியது. ரா கணபதி. பெரியவாள் போடும் சாப்பாட்டு விருந்தை சாப்பிட்டு முடிக்கிறோம். இலை போட்டு அதில்தான் விருந்தை படைப்பது. அந்த இலையை தரும் வாழை ஜாதி பற்றி அவர் வாய்மொழி கூறாது முடிக்கலாமா? மர ஜாதியில் வாழை ரொம்ப சின்னதானதான் ஒன்றுதான். ஆனால் பெரிய பெரிய மரங்களுக்கு இவை துளியளவே இருக்கும்போதும் இதற்குத்தான் போட்டுக்கொண்டு சாப்பிடுகிற அளவுக்கு பெரிசாக இலை. அப்படி தாய் மனோசோடு சாதம் போட்டு பார்க்கிறதுனாலே தான் வாழையை நாம் சம்பிரதாயத்தில் உச்சத்தில் வைத்திருக்கிறது. எத்தனையோ பழங்கள் நல்ல ருசியாக தேக ஆரோக்கியம் புஷ்டி தருவதாக இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அதில் வாழை ஒன்றை தவிர எதையாவது அதையே முழு சாப்பாட்டுக்கு பதிலாக சாப்பிட முடிகிறதோ? முப்பழங்களில் மீதி இருக்கிற மா பலா பழங்களை விட வயிறு ரொம்ப ரொம்புகிற மாதிரி சாப்பிட முடிகிறதோ? ஒருவேளை ஆப்பிள் அப்படி இருக்கலாம். ஆனால் அது பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் கட்டுப்படியாகும். சர்வ ஜனங்களுக்கும் காசு கொடுத்து 4 பழம் வாங்கி சாப்பிட்டு வயிறு தும்மென்று நிறையும்படி இருப்பது வாழைதான். அதுதான் வாழைப்பழம் ஆகாரம் என்றால் வாழைப்பூ மருந்து. பழமாகும் போது தித்திக்கின்றது, பூவாக இருக்கும்போது துவர்க்கிறது. துவர்ப்பு பண்டங்களை உடம்புக்கே ரொம்ப நல்லது. புஞ்சை குடலுக்கு கூட வாழைப்பூ ஏற்றது. பூஞ்சை குடலுக்கு மற்ற பூக்கள் வாசனை, வாழைப்பூ மட்டும் அப்படி இல்லை. வாசனா சகிதம் வாசனா க்ஷயம் என்று வேதத்தில் சொல்கிறார்களே, அதை காட்டுவதாக இது இருக்கிறது. இன்னும் வேதாந்தமாக ஒன்று, விதை போடாமல் முளைப்பது அது. கர்ம விதையிலேயே தான் ஜீவன் மறுபடி மறுபடி பிறந்து வினையை பிறவிதோறும் விதைத்து புற ஜென்மங்கள் எடுத்துக்கொண்டே இருப்பது. அந்த வித்து அடிபட்டு போன ஞானத்தை வாழை நினைவூட்டுகிறது. இப்படி சொன்னால்தான் அது வாழ்வுக்கு சம்பந்தப்படாது என்று அர்த்தமில்லை. வாழ்கிற மட்டும் நல்லபடியாக வாழ்வதற்கும் அதுதான் பாடம் போதிப்பது. வாழ்வு என்ற வார்த்தை சம்பந்தமானதே வாழை. நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் வீண் விருத்தா இல்லாமல் முழுக்க பிரயோஜனமாக இருக்க வேண்டுமா என்பது தான் ஐடியல். அந்த ஐடியாவை ரூபித்து காட்டுவது இந்த வாழை தண்டு, பட்டை, நார் உட்பட இலை, பூ, காய், பழம் என்றுதான் சர்வாங்கமும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறதல்லவா?
ஆனபடியால் வாழ்க்கை வாழ்வு என்று அதற்கு பெயர் வைக்கிற அபிப்பிராயத்தில் தான் வாழை என்று பெயர் வைத்தது. அந்த வாழை மரம் என்கிறோம். மரம் என்றாலே அது சொர சொரவாக இருப்பதுதானே வழக்கம். இது ஒன்று மாத்திரம் வழுவழுப்பாக இருக்கிறதே, கரடு முரடான இல்லாமல் மழ மழவென்று எல்லாவித மனுஷர்களைப் போல மனுஷர்களுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் அனுகூலமான நம்மை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பதை உபதேசிக்கிறது. அந்த வளவள வளவளப்பை வைத்து அதற்கு வாழை என்று பெயர் கொடுத்திருக்கலாம். விதையாகி வம்சவிருத்தி ஏற்படுத்தி கொள்ளும் மா ஆல் இன்னும் அநேக வருஷங்களில் கணக்கு வழக்கில்லாமல் விதைகள் தோன்றுகின்றன. அது ஒவ்வொன்றும் முளைத்தால் இந்த பூமியை ஒரு விருட்ச ஜாதிக்கு கூட போதாது. அப்படி நடக்காதால் அந்த விதைகளில் பெரும்பாலானவை முளைப்பதில்லை என்று தீர்மானிக்கப்படுகிறது. முளைத்திருப்பதிலும் எந்த கன்று எந்த தாய் மரத்தில் விதையிலிருந்து முளைத்திருப்பது என்பது எவருக்கும் சொல்ல தெரியாததாக இருக்கிறது. வாழையில்தான் தாய் மரத்தை சுற்றியே அதன் கன்றுகள் முளைப்பதால் இதிலிருந்து இது பிறந்து என்று தீர்மானமாக தெரிகிறது. கன்று பிறந்ததோடு தாய் வாழ்க்கையை முடித்து கொண்டு விடுகிறது. சத்பிரஜை உண்டான அப்புறம் தாம்பத்தியம் இல்லாமல் இருந்தும் சந்நியாசம் வாங்கி கொள்ள வேண்டும் என்று நமக்கு தர்மசாஸ்திரம் சொல்கிறதென்றால் வாழையே அதைவிட ஞானத்துடையும் பெரிய சந்நியாசமாக போய் போய் விடுகிறது. இங்கே வேதாந்தம், இதிலேயே வாழ்க்கை தத்துவமும் நல்ல பிரயோஜனமுள்ள ஒரு வாழை அதே பிரயோஜனத்திற்காக லோகத்திற்காக தரும் பிரஜைகளான கன்றுகளையும் இந்த பிரஜை இந்த அம்மாவுக்கு பிறந்தது என்று நமக்கெல்லாம் காட்டும்படி இருக்கிறது அல்லவா? வேறு எந்த மரத்தில் விஷயமாகவும் அப்படி இல்லை. அதனால்தான் வாழையடி வாழையாக வாழ் என்று வாழ்த்துவதாக இருக்கிறது. இந்த வாழ்த்துக்கு அடையாளமாகவே கல்யாணங்களிலும் மங்கள வைபவம் இதிலுமே வாழை கட்டுவதாக ஏற்படுகிறது. வாழை மரம் மங்கள சின்னம். கலியின் குணாபாவம். மைத்ரேயரே மாபெரும் அறிஞரான வேதவியாசரும் கலி விஷயத்தில் விசேஷத்தை சொல்லியிருக்கிறார். ஒரு காலத்தில் தவமுனிவர்களுடைய ஒரு புண்ணியவாதம் உண்டாயிற்று. அதாவது எந்த காலத்திலும் கொஞ்சம் தர்மம் செய்தாலும் பயன் அதிகமாக கிடைக்கும், எவர் எப்படிப்பட்ட தர்மத்தை எளிதில் செய்வதற்கு உரியவர்கள் என்பதே அவர்களது விவாதமாகிவிட்டது. எனவே இந்த விஷயத்தை பற்றி சந்தேகம் நீங்கி உண்மையை அறிந்து கொள்வதற்காக முனிவர்கள் அனைவரும் வேதவியாச மகரிஷியின் ஆசிரமத்தை நோக்கி சென்றார்கள். அப்போது என் மகனான வேதவியாசர் கங்கை நதியில் நீராடி கொண்டிருந்தார். அதனால் அந்த முனிவர்கள் அவர் நீராடிவிட்டு வரும் வரையில் அவர் எதிர்பார்த்து கொண்டு கரையோரமாக இருந்து மரங்களின் நிழல்களில் உட்கார்ந்திருந்தனர். அப்போது கங்கா தீர்த்தத்தில் மூழ்கி குளித்து கொண்டிருந்த என் குமாரர் முழுக்கிலிருந்து எழுந்து சூத்திரன் சாது கலி சாது என்று அந்த சந்தேகம் தெளிவு பெற அவரை தேடி வந்த முனிவர்களின் காதுகளில் கேட்கும்படி சொல்லிவிட்டு மீண்டும் நீரில் மூழ்கினார். பிறகு அவர் எழுந்து, ஏதாவது சாது சாது சூத்ரா, நீ மகா புண்ணியவனாக இருக்கிறாய் என்று சொன்னார். மறுபடியும் மூழ்கி எழுந்த வியாசமுனிவர், பெண்களே புண்ணியவதிகள், அவர்களிடம் புண்ணியமா உடையவர்கள் யார்தான் இருக்கிறார்கள் என்று சொன்னார். பிறர் அவர் நன்றாக மூழ்கி குளித்து நீராடிவிட்டு மாசமனாதி சகல அனுஷ்டானங்களையும் செய்துவிட்டு வீற்றிருந்தார். சந்தேகம் தெளிவுபெற என் மகனை தேடி வந்த முனிவர்கள் வேதவியாசரை வணங்கி நின்றனர். அவர்களை வேதவியாசர் உட்காரச் சொல்லி, நீங்கள் எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சுவாமி, நாங்கள் ஒரு சந்தேகத்தை தீர்த்து கொள்ளவே உங்களை தேடி வந்தோம் என்றார்கள். அது இருக்கட்டும், கலி சாது சூத்திரன் சாது பெண்கள் புண்ணியவதிகள் என்று நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கொண்டே நீரில் மூழ்கி எழுந்தீர்களே, அது எப்படி நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். மறைக்க வேண்டாத பட்சத்தில் அதை எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். பிறகு நாங்கள் எண்ணி வந்ததை பற்றி தங்களை கேட்டு தெரிந்து கொள்கிறோம் என்றார்கள். வேதவியாசர் புன்னகை செய்த வண்ணம் அவர்கள் கூறலானார், ஓ தவமுனிவர்களே, சாது சாது என்று எதனால் சொன்னானோ அதை சொல்கிறேன் கேளுங்கள். எந்த புண்ணியத்தை கிருதயுகத்தில் செய்தால் அது 10 மடங்கு சித்திக்குமோ, அதாவது திரேதாயுகத்தில் ஒரு ஆண்டின் சித்திக்கும், அதுவே துவாபரயுகத்தில் ஒரு மாதத்தில் சித்திக்கும், கலியுகத்தில் ஒரு நாளில் பயன் தந்துவிடும். இதுபோலவே தவம், பிரம்மச்சரியம், ஜபம் முதலிய எதற்கும் உரிய பலனை மனிதன் 3 யுகங்களில் பெறுவதில் மிகவும் எளிதாக பெறுவதாலேயே கலி சாது என்று சொன்னேன். இன்னும் கேளுங்கள். கிருதயுகத்தில் யோக நிஷ்டையிலிருந்து ஞானத்தை செய்வதனால், திரேதாயுகத்தில் யாகம் செய்வதனால், துவாபரயுகத்தில் அர்ச்சிப்பதாலும் எந்த பயன் உண்டாகுமோ அதே கலியுகத்தில் கேசவனுடைய நாம சங்கீர்த்தனத்தை செய்தாலே கிடைத்திடும். தர்மம் அறிந்தே தவத்தோரே மனிதன். இந்த கலியுகத்தில் சிறிதளவு சிரமத்தினாலேயே பெருமளவு தர்மத்தை அடைவானதால் கலியை நான் கொண்டாடுகிறேன். இனி சூத்திரன் சாது என்று நான் சொன்னதை விளக்கமாக சொல்கிறேன். பிராமணாதிகள் விரதம் அனுஷ்டானங்களில் தவறாமல் இருந்து கொண்டு முதலாவதாக வேதங்களை ஓத வேண்டும். பிறகு தர்ம வழியில் சம்பாதித்த பொருட்களை கொண்டு யாகங்கள் விதிப்படி செய்ய வேண்டும். பிராமணாதியருக்கு பகவானை பற்றிய பேச்சுக்களை தவிர வீண் பேச்சுக்கள் பேசுவதும், எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்காத அன்னாதிகளை புசிப்பதும், டம்பத்துக்கும் லாபத்துக்கும் யாகங்களை செய்வதும் பாதகமாகும். ஆகையால் அவர்கள் எப்போதும் மனம், வாக்கு, காயங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். மேலும் இரு பிறப்பாளருக்கும் எதையும் விதிப்படி செய்யாமற் போனால் அது குற்றமாகும்.
போஜனாதிகளை கூட இஷ்டப்படி செய்ய வண்ணாமல் விதிப்படி செய்ய வேண்டியவையாக இருப்பதால் யாவுமே அவர்களுக்கு பராதீனமானவை. அதனால் அவர்கள் எதையும் மிகவும் வருந்தி தாங்களுடைய வேண்டிய உலகங்களை ஜெயிக்க வேண்டும். சூதனானோ வேத அத்தியாயனம், அக்னி யஜ்ஞம் முதலியவையின்றி பாக யஜ்ஞாதிகாரமுடையவனாய் முந்திய பிராண நியருக்கு பணிவிடை செய்வதனாலேயே அத்தகைய உத்தம உலகங்களை அடைந்துவிட முடிகிறது. ஆகையால் அவ்விடை புண்ணியவான் யார் உண்டு? ஓ முனிவர்களே, சூதனுக்கு இன்னது உண்ணத்தக்கது, இன்னது தின்னத்தகாது என்று குடிக்கத்தக்கது, இது குடிக்கத்தக்கது, இது குடிக்கத்தகாது என்று நியமம் இல்லாமையால் சூத்திரன் சாது என்று நான் சொன்னேன். ஆடவர்கள் தத்தமக்குரிய தர்மத்தினால் பொருள் சம்பாதிக்க வேண்டும். சம்பாதித்த பொருள்களை நல்லவைகளுக்கு செலவிட வேண்டும், நல்லவர்களுக்கு செலவிட வேண்டும். இவ்விதமாக பொருளை ஈட்டுவதில் அதை சம்பாதிப்பதிலும் எத்தனை பிரயாசைகள் இருக்கின்றன பாருங்கள். இதை நல்ல வழியில் செலவழிப்பதாலோ இப்படி சமம் இருக்கிறது. இவ்விதமான பலவை கிளேசங்களினால் ஆடவர்கள் பிரஜாபத்தியம் முதலிய உலகங்களை வெல்கிறார்கள். பெண்களோ மனோவாக்கு காரியங்களாலேயே தம் கணவருக்கு அனுகூலமான இருந்து கொண்டு சிறுசைகளை செய்து வந்ததாலே கணவன் அடையும் உலகங்களை எளிதில் அடைந்து விடுகிறார்கள். இவ்விதம் அதிக சமம் இல்லாமல் வருந்தி பெறும் உலகங்களை பெறுவதால் மூன்றாவதாக பெண்கள் சாதுக்கள் என்றேன். பிராமண உத்தமர்களே, நீங்கள் கேட்டபடி நான் சொன்னதற்கும் காரணங்களை சொன்னேன். நீங்கள் வந்த காரியத்தை சொல்லுங்கள், அதற்கு நான் பதில் சொல்கிறேன் என்றார் வியாசர். முனிசிரேஷ்டரே, நாங்கள் கேட்க வந்த சந்தேகங்கள் இப்போ நீங்கள் கூறிய விளக்க உரைகளிலேயே அடங்கியுள்ளன. இனி நாங்கள் கேட்க வேண்டியது வேறொன்றும் இல்லை என்றார்கள் முனிவர்கள். பிறகு அந்த கிருஷ்ண துவைபாயனர் சிரித்து, நான் திவ்ய ஞானத்தால் உங்கள் காரியத்தை அறிந்து அதை குறித்துத்தான் கலி சாது, சூத்திரன் சாது, ஸ்திரீகள் சாதுக்கள் என்று சொன்னேன். அற்ப முயற்சியிலேயே கலியில் தர்மம் பலிக்கிறது. தையை, சாந்தி முதலிய ஆன்மீக குணங்களாகிய தண்ணீர்களினால் அவரவர்கள் பாவங்களாகிய மரங்களை கழுவி கொள்கிறார்கள். சூத்திரர் பிராமணாதியருக்கு பணிவிடை செய்வதனாலேயே பேர் பெறுகின்றனர். பெண்டிரும் கணவரும் பணிவிடை செய்து ஆயாசம் இல்லாமலேயே நற்கதியை அடைகிறார்கள். ஆகையால் இம்மூவரும் புண்ணியசாலிகள் என்பதுதான் என் கருத்து. கிருதயுக காலங்களில் அந்தணர் முதலியோருக்கு தர்மம் சம்பாதிப்பதில் பெரிய ஆயாசம் உள்ளது. இதை பற்றி நான் பேசியதில் உங்களை சந்தேகம் தீர்ந்ததல்லவா? இனி நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால் என்று கேட்க அவர்கள் சந்தேகம் நீங்கிய மகிழ்ச்சியோடு அவரை வணங்கி விடைபெற்று சென்றார்கள். மைத்ரேயரே, இந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். மிகவும் துட்டனான கலிபுஷனுக்கு இத்தகைய பெருங்குணங்கள் இருக்கிறது. நீங்கள் முதலில் லோக சம்ஹாரத்தை பற்றி என்னை கேட்டீரல்லவா? பிராகிருதம் அவாந்தரம் என்று பிரித்திருக்கிற அந்த பிரளய கிராமத்தை இனி உமக்கு சொல்கிறேன் என்று வியாசர் கூறினார். கலி எப்பேற்பட்ட கொடுமையானது. அதை புரிந்து கொண்டு நாம் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை சொல்லப்பட்டுள்ளது. தர்மம் காப்போம், நியதி காப்போம், பெண்களை பேணி காப்போம். பெண்களுக்கு தனி சிறப்பு கொண்டதே நம்முடைய பாரத தேசம். நம்முடைய பூமி ஆன்மீக பூமி. பெண்களை போற்றுவோம், பெண்களை தெய்வங்களாக வணங்கி நிற்போம், பெண்களை பாதுகாப்போம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.